ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம செவன்டீன்த் டேபிள் எப்படி இந்த ஒரு பாக்ஸ் மட்டுமே வச்சு சூப்பராக மனப்பாடமே பண்ணாமல் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி எழுதுறது அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லித்தர போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, eighteen இந்த டேபிளுக்கெலாம் வந்து ட்ரிக்ஸ் வந்து போட்டிருக்கேன். பாக்ஸ் மெத்தாலையும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம நேராக எழுதி எப்படி வந்து ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி போடுறது அப்படின்னு சொல்லியும் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அந்த வீடியோலாம் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரிக்ஸ் எல்லாம் வச்சு நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியாகவே வந்து டேபிள்ஸ்லாம் எழுதிடுவாங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த செவன்டீன்த் டேபிள்லாம் சுட்டு போட்டாலும் வராது. நமக்கு இப்போது செவன்டீன்த் டேபிள் சொல்ல தெரியுமானா தெரியாது. டுவெல் வரைக்கும் கூட ஏதோ ஓரளவுக்கு சொல்லிடுவோம். செவன்டீன்த் டேபிள் இப்போ ஈஸியாக நான் எப்படி எழுதுறது அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜீரோ, அடுத்து இங்கே போகணும், இங்கே போகக்கூடாது, இங்கே போகணும். ஒன் டூ த்ரீ, மேலேருந்து எழுதணுமா? அதே மாதிரி மேலேருந்து கீழே எழுத போகிறோம். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், அகெயின் மேலேருந்து கீழே. செவன் எயிட் நைன். இப்போ எழுதிட்டோமா? நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த இதுக்கு ஆட் நம்பர் எழுதணும், இதுக்கு ஈவன் நம்பர் எழுதணும், இதுக்கு ஆட் நம்பர் எழுதணும். இப்போ ஆட் நம்பர்னால் ஃபர்ஸ்ட் ஆட் நம்பர் என்னது? ஒன், அடுத்து த்ரீ, அடுத்து ஃபைவ். நெக்ஸ்ட்டு ஈவன் நம்பர், அப்போது சிக்ஸ் எயிட் டென். அடுத்து ஆட் நம்பர் எழுதணும் இல்லையா? ஸோ டென்க்கு அடுத்து ஆட் நம்பர் என்னது? லெவன் தேர்ட்டீன் ஃபிஃப்டீன் செவன்டீன். அவ்வளோதான். நம்ம இப்போ ரொம்பவே குயிக்காக வந்துட்டு செவன்டீன்த் டேபிள் வந்து எழுதி முடிச்சிட்டோம். One seventeen seventeen, two seventeens are thirty four, three seventeens are fifty one, four seventeens are sixty eight, five seventeens are eighty five, six seventeens are one zero two, seven seventeens are one one nine, eight seventeens are one thirty six, nine seventeens are one fifty three, ten seventeens are one seventy. அவ்வளோதான். சூப்பராக ஈஸியாக டக்குன்னு செவன்டீன்த் டேபிள் எழுதிட்டோம் இல்லையா? இந்த ட்ரிக் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்ல? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து ஃபர்தராக உங்களுக்கு வந்துட்டு நான் என்னென்ன வீடியோஸ் போடுறேனோ அதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.